அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேறென நீ இருந்தால் சிறுகதை கேட்கலாம். பாட்டி உட்கார்ந்திருந்தாள். இரண்டு வாரங்களுக்கு மேலாயிற்று தாத்தாவை இந்த மருத்துவமனையில் சேர்த்து. ஒவ்வொரு நாளும் தாத்தாவுக்கு தேவையான அனைத்தையும் பாட்டியே தன் கையால் செய்வதை பார்க்க மனசு சிலிர்த்தது. இத்தனை வயசுக்கு அப்புறமும் இத்தனை பாசமா, காதலா, நெருக்கமா? நான் இந்த மருத்துவமனையில் தலைமை இருதய மருத்துவராக சேர்ந்து மூன்று வருடங்களாகின்றன. ஆனால் இப்படி ஒரு அந்யோன்யமான தம்பதிகளை இப்பொழுதுதான் பார்க்கிறேன். ஏனோ எனக்கு பாட்டியிடம் இனம் புரியாத பிடிப்பு. அமைதியான பாட்டி, கணவனின் நிலை கண்டு சற்றும் மனம் தளராத பாட்டி. அவள் கண்களில் தெரியும் ஒரு சோகம் கலந்த நம்பிக்கை என்னை அடிக்கடி வாட்டி எடுக்கும். தாத்தாவின் இருதயம் இருக்கும் நிலைக்கு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கப் போகிறாரோ? ஹம், தாத்தா ரொம்பவும் கொடுத்து வைத்தவர் என்று தோன்றியது. சாகும் தருவாயில் மனைவி அருகில் இருப்பது எவ்வளவு தைரியத்தை கொடுக்கிறது. எனக்கு யார் இருப்பார் சாகும்போது? பக்கத்தில் கையை பிடித்து நான் இருக்கிறேன் என்று சொல்ல மனசு ஒரு துணைக்காக ஏங்குவது அப்பட்டமாய் புரிந்தது. ரவுண்ட்ஸ் முடித்துவிட்டு செமினாருக்கு போகலாம். கவலைகளை இறக்கிவிட்டு கிளம்பினேன். தாத்தா இப்ப எப்படி இருக்கு? அப்படியே தான் இருக்கு உடம்பு. ஆனால் மனசு இன்னும் நூறு வயசு வரைக்கும் கூட நல்லா இருக்கும் போல இருக்கு இவ பக்கத்துல இருந்தா. என்ன பண்றது, கடவுளுக்குத்தான் பொறுக்கலை. என்னை சீக்கிரம் கூப்பிடுறார். பாட்டியின் தலையை கோதிவிட்டு தாத்தா சொல்ல பாட்டியின் கண்களில் பளபளப்பாய் கண்ணீர். ஐயோ சும்மா இருங்க, நான் பூவும் பொட்டுமா தீர்க்க சுமங்கலியா தான் போவேன். அதனால உங்க உடம்புக்கு ஒன்றும் ஆகாது. டாக்டர் இவருக்கு இப்ப உடம்பு நல்லா இருக்கு, ஆனா நாக்கை மட்டும் கட்டுப்படுத்த சொல்லிட்டு போங்க. அடிக்கடி நான் வைக்கிற வெங்காய சாம்பார் வேணும், மிளகு ரசம் வேணும், தலை தலைன்னு ரவா கேசரி வேணும்னு கேட்குறார். பாட்டி சின்ன குழந்தை மாதிரி புகார் சொல்ல தாத்தா ஒன்றும் தெரியாதவர் மாதிரி முகத்தை வைத்துக்கொள்ள சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது எனக்கு. மாலு மாலு, ஒவ்வொரு நாளும் சமையல்காரன் கையால சமைச்சு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு. இன்னைக்கு ஒரு நாள் நீ சமைச்சு கூட. என்ன ரவி இது, என்னால் அந்த மாதிரி கன்றாவி வேலையெல்லாம் பண்ண முடியாதுன்னு தானே ஆயா வச்சிருக்கேன். இந்த ஆம்பளைங்களுக்கு நாக்கு நீளம், பொண்டாட்டி சமையல்காரி மாதிரி அடுப்படியிலேயே கிடந்தாதான் திருப்தி. கொஞ்சமும் அட்ஜஸ்ட் பண்றதே கிடையாது. என் மனைவி மாலினி கல்யாணமான நாளிலிருந்து பிரிந்து வாழ ஆரம்பித்த நாள் வரை ஒரு நாளும் எனக்கு சமைத்து போட்டது கிடையாது. என் அம்மாவின் அருமையான கைச்சாப்பாட்டை சாப்பிட்ட எனக்கு ஹோட்டல் சாப்பாடும் ஆயா சமைத்து போடும் உணவும் ஒத்துக்கொள்ளாததால் ரெகுலராக அல்சருக்கு சுய வைத்தியம் செய்து கொள்கிறேன். நாளைக்கு ஓய்வாக இருந்தால் வாங்களேன் டாக்டர், கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம். தாத்தா தான் கூப்பிட்டார். தாராளமா, ஆனா பாட்டி எனக்கு ஏதாவது ஸ்பெஷலா செஞ்சு கொண்டு வரணும். டாக்டர்கள் நோயாளியிடமிருந்து எதையும் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்ற மரபையும் மீறி என் வாயிலிருந்து வந்தன வார்த்தைகள்.
ஓ, உங்களை ஒரு டாக்டரா இல்லாம எங்களோட மகன் மாதிரி நினைச்சு சாப்பிட சொல்றோம். என் மனசை உள்ளே புகுந்து படித்தாற்போல பாட்டி சொன்னாள். சிரித்துக்கொண்டே சரி என்று கூறி கிளம்பினேன். மறுநாள் நான் மருத்துவமனைக்கு போனபோது தாத்தா மட்டும்தான் இருந்தார். பாட்டி கோயிலுக்கு போயிருந்தாள் தாலி பாக்கியத்திற்காக. பாட்டி எனக்காக சமைத்து எடுத்து வைத்திருந்த அருமையான சாப்பாட்டை சாப்பிட்டு கொண்டே கேட்டேன். ஏன் தாத்தா, உங்களுக்கு மகளோ மகனோ இல்லையா? சிகிச்சைக்கு வந்ததிலிருந்து ஒருத்தரும் வரலையே. தாத்தா ஆழமாய் மூச்சை விட்டுக்கொண்டு பேச ஆரம்பித்தார். எனக்கும் உங்ககிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசினா நல்லா இருக்கும் போல இருக்கு. எங்களுக்கு ஒரே பையன் அவன். அவன் ஒரு பொண்டாட்டி தாசன். அவளுக்கு என்னையும் என் மனைவியும் கொஞ்சமும் பிடிக்கல. ஆனா வீட்டை விட்டு துரத்துற அளவு துவேஷமும் இல்லை. வீட்டில் சதா சண்டை தான். என் மனைவி அலங்காரம் பண்ணினா கூட பிடிக்காது. இப்போ என் மனசை அரிச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு கவலை தான். நான் இறந்ததுக்கு அப்புறம் என் மனைவி என்ன பண்ணுவா? என் பையன் வீட்டில் தான் இருக்க வேண்டி வரும். என் மருமகள் சடங்கு சம்பிரதாயம் என்கிற பேரில் இவளை மொட்டை அடித்து பொட்டு எடுத்து அலங்கோலம் பண்ணிடக்கூடாது. என் மனைவி இப்போ இருக்கிற மாதிரியே இருக்கணும் என்பதுதான் என்னோட ஆசை. டாக்டர், உங்களை என் பையனா நினச்சி கேட்குறேன். இந்த ஒரு உதவியை எனக்கு பண்ணுவீங்களா? என் மனைவியை நான் செத்ததுக்கு அப்புறம் யாரும் ஒன்றும் பண்ணிடாம காப்பாற்றுவீங்களா? என் கையை பற்றி கொண்டு கதறியே விட்டார். பாட்டி அழகான கலையான பாட்டி. லேசாக மஞ்சள் பூசிய நெற்றியில் குங்குமம் போட்டு தலையில் மல்லிகைப்பூ, எந்தவித அலங்காரமும் இல்லாமல் ஜுவலிக்கும் பாட்டி. மாலினி ஒரு நாளும் இப்படி இருந்ததில்லை. மாலு, உன் பிறந்த நாளுக்கு ஆசையா இந்த பட்டுப்புடவை வாங்கியிருக்கேன். இதை கட்டிக்கிட்டு குங்குமம் பொட்டு வச்சு தலையை அழகாக பின்னிக்கோ. நானே என் கையால் மல்லிகைப்பூவை வச்சு விடுறேன். எனக்காக ப்ளீஸ். கெஞ்சியதுதான் மிச்சம். வேண்டாம் ரவி, எனக்கு இந்த பட்டிக்காட்டு வேஷமெல்லாம் பிடிக்காது. எனக்கு எது வசதியோ அதைத்தான் போட்டுப்பேன். கணவனுக்கு அடிமையா அலங்கார பதுமையா இருக்க எனக்கு இஷ்டமில்லை. சாட்டையடியாய் பதில் கிடைத்தது. தாத்தா, இந்த உதவியை நான் நிச்சயமா உங்களுக்காக செய்கிறேன். பாட்டியை நான் காப்பாத்துறேன். குரல் கம்மி சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே பாட்டி வந்து விட்டாள். என்றைக்கும் விட இன்று ரொம்ப சந்தோஷமாக இருந்தாள். தாத்தாவின் கையை மென்மையாகவும் பிடித்து, கவலைப்படாதீங்க, கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் உங்களுக்கு உடம்பு குணமாயிடும் என்றாள். ஆனாலும் தாத்தாவின் பலகீனமான உடல்நிலையை பார்த்து கண்களில் நீர் துளிக்க, இந்த பூவையும் குங்குமத்தையும் எனக்கு வச்சு விடுறீங்களா என்று கேட்டுக்கொண்டே தாத்தாவின் மடியில் முகம் புதைத்தாள். வேறென நீ இருந்தால் அதில் நான் விழுந்து விடாதிருப்பேன் என்று சன்னமாக குரல் ஒலிக்க தாத்தா பாட்டியின் நெற்றி நிறைய குங்குமத்தையும் தலை நிறைய மல்லிகை பூவையும் வைத்துவிட்டு பாட்டியின் முகத்தை தூக்கினார். அவள் நெஞ்சு நிறைய சந்தோஷத்தோடு உறங்கி போயிருந்தாள். அவளும் தூங்கினாள், அவரும் தூங்கினார். படித்ததில் பிடித்தது.